சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த வேலைகளை வந்து தொடங்கியிருக்காங்க. திமுக கட்சிகள் அதன் கூட்டணி சார்ந்த கட்சிகள் எல்லாமே அவங்களுடைய பங்கீடு பேச்சுவார்த்தை குறித்து எல்லாம் பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் அதிமுக இன்னொரு புறம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியல. கூட்டணி கட்சிகள் சேர்த்து அமைத்து இந்த தேர்தலில் போட்டிடுவாங்களா இல்லை தனித்து இந்த தேர்தலில் போட்டிடுவாங்களா சார்?
அதாவது அதிமுகவுடைய வெளியிலேருந்து பார்க்குறது அப்படி தான் இருக்குது. பத்திரிகைகளும் பெரும்பாலும் பார்த்தா திமுக ஆதரவு பத்திரிகைகள் தான் பெரும்பாலும். அதனால் அதிமுக வந்து நேற்று இவர் அமித்ஷா சொன்னதே ஒரு பெரிய விஷயமாக்கிட்டாங்கல்ல, பாஜக கதவுகள் திறந்திருக்கணும்னு அதிமுக மறுபடியும் பாஜக கூட்டணிக்கா அப்படின்னு. இவங்க கரடியாக கத்துனாலும் அங்கே கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த டிசைன் அப்படி, டிஎம்கே ஆதரவுன்ற மாதிரி. இன்னொன்று அதிமுக ஆதரவு இல்லாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி வருது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிக்கான அதிமுக வேட்பாளர்கள் ரெடி. கூட்டணி யார் வராங்களோ அதை பொறுத்து நாற்பது பேரையும் அறிவித்தா நாளைக்கு கூட்டணி ஆள் வந்தாங்கன்னா அதில் சிக்கல் வரும் அப்படின்றதுனால அது அப்படி நிற்குது. அதிமுக கூட்டணி எப்போ இறுதியாகும் அப்படின்னு பார்த்தா திமுக கூட்டணி எப்போ இறுதியாகுமோ அப்போ தான் அதிமுக கூட்டணி இறுதியாகும். ஏன்னா திமுக கூட்டணியில் தான் இப்போ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளில் ஏதோ ஒரு இது நடந்ததுன்னா அது அதிமுக நோக்கி நகரும். அப்போது அதிமுக கூட்டணியுடைய செயல்பாடு எங்கே வேகம் எடுக்கும்னா பிப்ரவரி பதிமூணுக்கு பிறகு. ஏன் பிப்ரவரி பதிமூணுன்னு சொல்கிறேன்னா, இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணியில் தெரியும்ல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு கூட்டணி அமைஞ்சது, சமூக நீதி கூட்டணின்னாங்க. Congress, சிபிஎம், சிபிஐ, vck, மதிமுக எல்லாம், மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம். இவங்க அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் பெரிய அளவில் பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுகவுடைய முகம் எப்படி இருந்ததுன்னா, கேட்ட தொகுதி கொடுத்தாங்க. Congress ஈஸியாக பத்து தொகுதி வாங்குச்சு, ஒம்பது தமிழ்நாடு, அதில் எட்டு ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, எப்படா ஜெயிச்சோம் அப்படின்னு. இது ஒரு பார்ட்டு. அதே மாதிரி பல பேர் இது பண்ணாங்க. ஆனால் அப்போவே வந்து லைட்டாக நெருக்க ஆரம்பித்தாங்க. எப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு கொடுத்தா ரெண்டுத்துலேயுமே நீங்கள் உதயசூரியன் நிற்கணுன்னாங்க. thirumavalavan அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் ஒரு தொகுதி மட்டும் ரவிக்குமார் அவர் மட்டும் விடு உதயசூரியன், இவர் வந்து இவர் தொகுதி இதில் தான் சின்னதாக நிற்பேன்னு நின்னார். முஸ்லீம் லீக் அவங்க சின்னதாங்க. மதிமுக கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஒரு தொகுதி கொடுத்து அதையும் வந்து உதயசூரியன் நின்னாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு இதை காமிச்சாங்க. இது அப்படியே நகர்ந்து வந்தோடனே எப்படியும் நம்ம சட்டசபையில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், இந்த கட்சிகள் அதிமுக கிட்ட போக முடியாது. ஏன்னா அதிமுக என்டிஏ கூட்டணியில் இருக்குது, பிஜேபியோட இருக்குது. நம்ம என்ன பண்ணாலும் இவங்க நம்ம கூட தான் இருக்கணும். வெளியே போகணுன்னா மக்கள் நலம் கூட்டணி கண்ணு முன்னாடி வந்து ஆடுமா? ஏற்கனவே போய் ஒன்றும் இல்லாமல் போனாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் இவங்க கொடுக்குறதா வாங்கி ஆகணுன்னா எல்லாருக்கும் ஆறு சீட்டுன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணாங்களா?
அப்போ பெரிய அளவில் பிரச்சனை ஆனாலும் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டாங்க. காங்கிரஸுக்கே எட்டு ஒம்பது தொகுதினா ஒரு தொகுதியில் வந்து ஆறு எம்எல்ஏ சீட்டு இருக்கும். அப்போ ஒம்பது தொகுதினா ஐம்பத்தி நாலு சீட்டு கொடுக்கணும். ஆனால் எவ்வளோ கொடுத்தாங்க? இருபத்தஞ்சி கிட்ட தான் கொடுத்தாங்க. பாதி பாதி குறைச்சாங்களா?
பாதிக்கு பாதி.
காங்கிரஸ் வேறு வழி இல்லாமல் தனியாக போக முடியாது, அதிமுக கூடவும் போக முடியாது, நின்னாங்க. இந்த இதுலேயே ஜெயிச்சு சரி அப்படியே போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும்ன்றதுலேயே இவங்களுடைய என்ன பண்ணாலும் இந்த மூணு வருஷத்தில் சாதாரண ரோட்டில் இருக்கவங்களை கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா ஆட்சி திருப்தி இல்லைன்னுவாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிள், நம்முடைய வருமானம் யாருடைய வருமானமும் உயரலை, ஆனால் விலைவாசி உயர்ந்துகிட்டே இருக்குது பாருங்கள். பூண்டு ஐநூறுரூவா, பருப்பு, அரிசி, டாக்டர்கிட்ட போனால் கூட டாக்டர் ஃபீஸு போன மாதத்தோட இந்த மாதம் ஏற்றிட்டு இருக்காரு. என்ன கேட்டால் விலைவாசி உயர்தான். இவங்க எல்லாரும் விலையை ஏற்றிக்கிறாங்க. ஆனால் ஜனங்களுக்கு வருமானம் அதே வருமானம் வருது. கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருஷம் இந்த ஊழல் முறைகேடு இவங்க பண்ணுற அதிகாரம் இதெல்லாம் இந்த மூணு வருஷத்தில் இதெல்லாம் பார்த்துட்டாங்க. இந்த மூணு வருஷம் முடிஞ்சு இப்போ bjp அதிமுக உடஞ்சி வெளியில் இருக்குது. அதிமுக திறந்த கதவு, அமித்ஷா சொன்ன மாதிரி இவங்களுக்கு தான் அது பொருந்தும், கதவுகள் திறந்தே இருக்கிறது அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ கூட்டணி இவர் மூணு வருஷத்தில் அடி செம்ம அடி வாங்கி ஈடியிலேருந்து ஒரு அமைச்சர் தண்டனை வாங்கி ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கார். இன்னும் ரெண்டு மூணு அமைச்சர்கள் உள்ளே போகிறது, இதோ சோமோட்டோ வழக்கு. அதாவது நீதிபதி யார் நீ நியமிக்கணும்னு யாராவது கோர்ட்டுக்கு போவாங்களா? சோமோட்டோ ஒருத்தர் நீதிபதி, அவர் அந்த இதில் இருக்கார், அவர் அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கார், அவர் சோமோட்டோ எடுக்கிறாரு, அவருக்கு அந்த உரிமை இருக்குது. இவர் எடுக்கக்கூடாது. இவர் வந்து அவரை கேட்காம தலைமை நீதிபதி ஒப்புதல் இல்லாமல் எடுத்தாருன்னு ஒரு யாராவது கோர்ட்டுக்கு போவாங்களா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு? அங்கே க்ளீனாக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவன் வந்து கீழே அவங்க தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாரோ அது ஒன்று, தலைமை நீதிபதி அவரே எடுக்கணுன்ட்டாரா? அப்போ அந்த வழக்கு வந்து கட கட கடன் வரப்போகுது. அதில் ஓபிஎஸும் மாட்டுறாரு, வளர்மதியும் மாட்டுறாங்க ஏடிஎம்கேல, ப்ளஸ் இதில் இருக்க அமைச்சர் ரெண்டு மூணு பேர் தான் வராங்க. இவ்வளோ நெருக்கடி இருக்கிற இந்த டைமில் கூட்டணி கட்சிகள் என்ன யோசிக்குது, எங்களை வச்சு செஞ்செல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இப்போ நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு. நீ thirumavalavan கிட்டத்தட்ட மூணு தொகுதி உறுதியாக மூணு தொகுதி இல்லாட்டி வெளியில் போகிற கண்டிஷனில் இருக்கிறாங்க. காங்கிரஸ்ஸு பன்னெண்டு அட்லீஸ்ட் பத்து, போன தடவை கொடுத்தா அந்த பத்து எங்களுக்கு வேணும் பாண்டிச்சேரியோட சேர்த்து, இல்லைன்னா வாக் அவுட்ன்ற கண்டிஷனு. சிபிஎம் சிபிஐ எல்லாருமே மூணு தொகுதி கேட்குறாங்க, ரெண்டு அந்த பழைய இது உறுதின்ற மாதிரி. மதிமுகவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது கூட்டணி இவர் மனிதநேய மக்கள் கட்சி எப்பவுமே எம்பிக்கு நிற்க மாட்டாங்க. அவரை இந்த தடவை எங்களுக்கு ஒரு என்ன இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடுக்குறீங்க, அந்த கட்சி எங்கே இருக்குது, அதுக்கே ஒரு தொகுதினா எங்களுக்கு ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு அவரும் கேட்க. அப்போ இவங்க நினச்சது இப்போ நடக்காது,
அப்போ திமுக எத்தனை தொகுதிகள் தான் சார் நிற்கும்?
அதான் பிரச்சனை. அவங்க வந்து அவங்களுக்கு என்னென்னா நம்ம வந்து நாளைக்கு எப்படியும் bjp ஆட்சிக்கு வந்துடும், அப்போ நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்பி கையில் இருந்தால் தான், இருபத்தஞ்சி எம்பியாவது கையில் இருக்கணும். அப்போ தான் கொஞ்சமாக நம்மளை தக்க வச்சுக்க முடியும். ஏதாவது பிரச்சனைனா அந்த ப்ரெஷர் கொடுக்க முடியும். இன்னொன்று bjpக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆதரவு கொடுக்க முடியும். இதெல்லாம் இல்லைன்னா நம்ம பத்து எம்பி அஞ்சு எம்பின்னு சுருங்கிட்டா ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா அவ்வளோ வழக்குகள் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அவங்க வந்து இந்த பிரச்சனையில் எதிர்கட்சிகளை கூட இருக்கிற கட்சிகளை சீட்டை குறைக்க பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நீ இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிற எனக்கு கொடுத்தா கொடு, இல்லாட்டி அங்கே ஒருத்தர் இருக்கார் ரெடியாகிறார் கதவை திறந்து வச்சுட்டு அங்கே போயிடுறன்ற கண்டிஷனில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள், கூட்டணி பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருக்குது அதிமுகவா திமுகவா?
திமுக தான் சார்.
இந்த பிரச்சனையில் இறங்கி வராத நிலைமையில் பதிமூணாம் தேதி கார்கே வராரு. அவர் வந்த அப்புறம் தான் இறுதி ஆகும். அந்த பத்து சீட்டு பத்து கொடுக்கல ஆறுன்னா அவங்க அங்கே போகிறதுக்கு லாய வாய் வாய்ப்பு இருக்குது. அப்படி காங்கிரஸே போகுதுன்னா மற்ற கட்சி இப்போ விசிகேலேருந்து எல்லாருமே ஒருவேளை பாமக அதிமுக கூட்டணியில் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி போகுதுன்னா இங்கே அங்கே வா thirumavalavan வாசல் திறந்தானே இருக்குது,
இல்லை, இப்போ பத்து தொகுதிகள் வந்து அதிமுக தருவாங்களா சார் காங்கிரஸுக்கு?
தாராளமாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இவங்கள மாதிரி ஜெயிச்சே தீரணுமா அவங்க?
இல்லை, இப்போ இங்க தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு ஓட் பேங்க் கம்மியாக தானே சார் இருக்கு காங்கிரஸுக்கு.
அதெல்லாம் சொல்லாதீங்க. அதாவது காங்கிரஸ் வந்து இதே ஏடிஎம்கே இருபத்தி எட்டு தொகுதி கொடுத்துருக்காங்க.
ம்
எப்படின்னா எம்ஜிஆர் எண்பதுகளில் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து தோக்கடிச்சிட்டாங்க அதிமுகவை. ரெண்டு தொகுதி மட்டும்தான் அதிமுக ஜெயிச்சது. எப்போ எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்து மூன்றாவது வருஷத்தில் எண்பதில் நடந்த தேர்தலில் எழுபத்தி அஞ்சில் மிசாலை போட்டு நிமிந்து நிமிந்து நிமிந்தின காங்கிரஸோட நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு கைகோர்த்து திமுக நிற்கிது, ஜெயிக்கிறாங்க. மொத்தம் நாற்பதில் முப்பத்தெட்டு ஜெயிக்கிறாங்க. இவங்க ரெண்டு தான் ஜெயிக்கிறாங்க. எம்ஜிஆர் ரெட்டையில் காட்டினார் ரெண்டு தொகுதின்னு கிண்டல் அடிச்சிருந்தாங்க. அப்போது எம்ஜிஆருக்கு அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, காங்கிரஸை கா திமுகவோட விட்டா திமுக ஜெயிச்சிரும், காங்கிரஸை தனியாக விட்டா நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம கூட இருந்தால் நம்ம இன்னும் நல்லா ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு தான் பிடிச்சி இழுத்து போடணும்னு முடிவு பண்ணார். ஆனால் அதுக்கு அடுத்தோன்னு ஆட்சி கலைச்சி விட்டாங்க காங்கிரஸ். கலைச்சிட்டு திமுக காங்கிரஸ் இந்த சைடு அதிமுக இடதுசாரிகள் இந்த மாதிரி நிற்கிறாங்க. திமுக வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, திமுக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி இருபத்தி நாலு தொகுதியை காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியில் திமுக நின்றுச்சு. அன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு, யார் முதலமைச்சர் வேட்பாளர், கருணாநிதியா காங்கிரஸில் அப்போ மூப்பனார் இருந்தார்னு நினைக்கிறேன் இங்கே தமிழ்நாட்டுக்கு, அவரான்ற லெவல் வந்துச்சு. கருணாநிதி லாஸ்ட்டில் இந்திரா காந்திட்டெலாம் பேசி என்னங்க இது இந்த மாதிரிலாம் குழப்பம் ஏற்படுத்துகிறாங்கன்னா அப்புறம் மேலே இருந்து அறிவித்தாங்க, கூட்டணியில் நாங்கள் வந்து அதிக சீட்டு இருந்தாலும் ஜெயிச்சா வேட்பா இவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் வந்து கருணாநிதி தாங்க. நான் ஜெயிக்கலைன்னு வச்சுங்க, அவர் முப்பத்தி ஏழு சீட்டு தான் வந்தார் திமுக, காங்கிரஸ் ஒரு முப்பது என்னமோ வந்துச்சு, எம்ஜிஆர் மறுபடியும் ஜெயிச்சிட்டார், அதிமுக ஆட்சி மறுபடியும் வந்துடுச்சு. எண்பத்தி நாலுலேருந்து congress உள்ளே இழுத்து போட்டாங்க, இருபத்தி நாலு சீட்டுக்கிட்ட கொடுத்தாங்க. எண்பத்தி ஒம்போதுலேயும் இருபத்தெட்டு சீட்டை கொடுத்தாங்க. தொண்ணூற்றி ஒன்றுலேயும் ராஜீவ்காந்தி கூட கூட்டணி வைக்கும் போது இருபத்தெட்டு சீட்டுக்கிட்ட ஜெயலலிதா கொடுத்தாங்க. இப்படி வந்து congress உக்கு அதிக சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, ஒன்று திமுகவோட congress போயிடக்கூடாது, நம்ம கூட இருந்தால் அதிக இது ஜெயிக்கலாம் அப்படின்னு. அது அந்த ஃபார்முலா ஜெயிக்கவும் செஞ்சது. அதனால் congress வந்து எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். Congress ஏ அங்கே போயிடுச்சு அப்படின்னா சில சமயம் விடுதலை சிறுத்தைகள் யோசிப்பார், நம்ம ஏன் அங்கே அவங்க அவங்களுக்கு மூணு சீட்டு தரேன் வாங்கன்னா உங்கள் சின்னத்தில் நில்லுங்கன்னா அவர் அங்கே போவார். அப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்துருக்காங்க, மீதி இருபத்தஞ்சி சீட்டு ஏடிஎம்கே நிற்கிறதுக்கு என்ன கசக்குதா? அதனால் கூட்டணி வந்து இப்போ வரைக்கும் யாருக்கு என்னன்னு உறுதியாகலை. இவர் கரெக்டாக அந்த பத்தை கொடுத்து கேட்குறதெல்லாம் கொடுத்து நின்னா டிஎம்கே வந்து ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபது சீட்டுக்கிட்ட நிற்கிதுன்னா அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ஏடிஎம்கே ஒன்று பாமக தேமுதிகவோட நிற்கும், இல்லை ஏடிஎம்கே தனியாக நிற்கும்.